வணக்கம் மக்களே. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா, திருச்சியில் ஓயாமரி சுடுகாடுன்னு இருக்குது. ஏன் அதுக்கு பேர் வந்துச்சுன்னா, ஓயாமல் எப்போவுமே அங்கே வந்து பிணங்கள் எரிஞ்சிட்டே இருக்குங்க. அங்கே என்ன விசேஷம் அப்படின்னா, தேய்பிறை அஷ்டமியில் கொண்டாடப்படுற கால பைரவருங்கிற அந்த இது தேய்பிறை அஷ்டமியில் ரொம்ப விசேஷங்க. அங்கே வந்தால் நல்லது நடக்கும் அப்படின்ற மாதிரி. இங்கே பாருங்கள், இவர் தான் அந்த கால பைரவர். தேய்பிறை அஷ்டமியில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். இன்னொருத்தர் யாருன்னா, பொய்யே சொல்லக்கூடாது, சொல்ல மாட்டேன் அப்படின்ற ஹரிச்சந்திர மகாராஜான்னு ஒருத்தங்க கேள்விப்பட்டிருக்கோம். ஆமாம், இவர் ஹரிச்சந்திர வீட்டுக்கு பக்கத்து வீடு பாரு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவருக்கு இங்கே கோவில் இருக்குங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அவர் என்ன தொழில் செஞ்சார் கடைசியில் அப்படின்னா, பிணங்கள் எரிக்கும் தொழில் தான் அந்த ஹரிச்சந்திர மகாராஜா செஞ்சார். ஆகையால் இங்கே பிணம் எரிக்கிற இடம் இல்லையா, அதனால் அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவருக்கும் இங்கே ஒரு தனி சிலை வச்சு வழிபாடு நடக்குதுங்க. அந்த அவர் உருவத்தை காமிக்கிறேன் பாருங்க. அவர் உருவத்தில் ஒரு கையில் கோல் வச்சுருப்பார். அந்த கோல் என்ன அப்படின்னா, நம்ம பிணங்களை எரிக்கிறதுக்கு வெட்டியான் வந்து கையில் ஒரு குச்சி வச்சுருப்பார் இல்லையா, அதை தான் அவரும் கையில் வச்சுருக்காரு. க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள். கையில் ஒரு கம்பு வச்சுருக்காரு இல்லையா, இவர் தாங்க அந்த ஹரிச்சந்திர மகாராஜா. நம்மளும் வாழ்க்கையில் பொய் சொல்லாமல் நல்லதே நினச்சி நல்லதே நடப்போம் அப்படின்னு சொல்லி இந்த பாருங்கள், இந்த குச்சி இது வந்து இன்னைக்கு திருவிழாவுக்காக ஏற்படுத்தப்பட்ட கட்டமைப்பு. இதெல்லாம் வந்து இறந்து போனவங்களுக்கு காரியம் ஈம சடங்கு செய்கிறதுக்காக அவங்க வந்திருக்காங்க. இது இன்னைக்கு நைட்டு தாங்க அந்த விசேஷம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த சாமியாடியை வரவேற்று இந்த பாருங்கள், திருச்சி மலைக்கோட்டை. திருச்சி மலைக்கோட்டைக்கு வந்துட்டிங்கனாலே இங்கே இந்த இடம் நல்லாவே தெரிஞ்சிடும். நம்ம எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, கடைசியில் எல்லாருமே இங்கே தான் வந்து சேரணும். அதுக்கு போகிறதுக்கான பாதை ரூட்டுங்க இது. கூகுள் மேப்பில் போட்டிங்கனாலே தெரிஞ்சிடும் ஓயாமரி அப்படின்னா. இந்த விஷயம் எதனால் ஏன் ஃபேமஸ்ன்னு சொல்கிறேன் பாருங்கள். அந்த சாமியாடியை நல்லா சாமி வர வச்சு அன்னைக்கு ராத்திரி எரிஞ்சிட்ருக்க பிணத்தை குத்தி.